நீதிபதிக்கு முன்னாடி நின்று கோர்ட்டில் ஆஜராகிற காலம் போய் நீதிபதியையே கோர்ட்டில் ஆஜராகிற காலத்துக்கு கொண்டாந்து விட்டாங்க. காலம் கெட்டு போச்சு சார். ஆனா உண்மையிலேயே இவரு அவருக்கு இந்த நிலைமை வரும்னு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாரு சார். ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எப்படியும் தூக்கிடுவோன்ட்டு. ஏற்கனவே ஒரு நீதிபதிய ஊரறிய தூக்குறதுக்கு ஒரு அறிக்கைய விட்டாச்சு. அங்க வேலை ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு நூறு கோடி ரூபா சிக்குச்சு இல்ல, ஆனா அந்த லிஸ்ட்ல இவரு பேரு சேர்ந்துருமோ அப்படின்னு சொல்லி ஒரு இதை கிளப்பி இருக்காங்க. இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனா தூக்குற அளவுக்கு போகுமான்னு தெரியல. தூக்குறதுக்கான காரணங்கள் வேலிடா இருக்கா அப்படின்றத பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. பொதுவா ஒரு நீதிபதிய அவ்வளவு சீக்கிரம் யாரும் அசைச்செல்லாம் பார்த்துட முடியாது. அதுக்கு ஏகப்பட்ட ப்ரொசீஜர் இருக்கு. அதையும் மீறி ஒரு நீதிபதியை வந்து, அது உயர் நீதிமன்ற நீதிபதியோ உச்ச நீதிமன்ற நீதிபதியோ, அவங்கள அந்த பதவியிலேருந்து தூக்குறது அப்படின்னா ரெண்டே காரணத்துக்காக தான் இருக்கும். ஒன்று, அவங்க வந்து அந்த மிஸ்யூஸ் பண்றது, மிஸ்பிஹேவ் பண்றது. அதாவது எப்படி நடக்கணுமோ ஒரு நீதிபதிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோட்பாடு இருக்கு இல்லையா, அதன்படி நடந்தா அது பிரச்சனை இல்லை. வழி தவறி போயிட்டா வேற வழியே கிடையாது, மாட்டிக்கிட்டாப்புல மாட்டிக்கிட்டா முடிஞ்சு. இன்னொன்று அன்ஃபிட், அதாவது இவர் இதுக்கு வந்து கேப்பபிள் இல்லை, அந்த கெப்பாசிட்டி இவருக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காரணங்களுக்காக மட்டும்தான் ஒரு நீதிபதியை அந்த பதவியிலேருந்து தூக்க முடியும். இன்னொன்று தெரியுமா, ஒரு நீதிபதி மேல ஒரு வழக்கு போறாந்து அவ்வளவு சாதாரணமா போற்ற முடியாது. அவர் தப்பே பண்ணியிருந்தாலும் அவர்கிட்ட போயிட்டு கை கட்டி தான் நிக்கணும். அவர் அதிகாரம் பண்ணுவார், எதுக்கு இங்க வந்த நீ? அந்த அளவுக்கு நீதிபதிகள் பவர்ஃபுல்லா இருக்கணும். அது ஏன் அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்காங்கன்னா, ஏதோ ஒரு நீதிபதி ஏதாச்சும் ஒரு அவங்களுக்கு எதிராக செய்யறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு ஆள்ற அரசுக்கு எதிராக பண்றாங்கன்னா ரொம்ப ஈஸியா ஆளை மாத்திடுவாங்க. மாத்துறது இருக்கட்டும், ஆளை தூக்கிடுவாங்க. ஏதாச்சும் இந்த பொய் கேஸ் எல்லாம் போட்டு டபக்குன்னு வந்து ஆளுகளை வந்து சிக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். அதெல்லாம் ரொம்ப ஈஸியா நடந்துடக்கூடாது ஒரு நீதிபதிக்கு. அப்படின்றதுனாலதான் நம்மளோட கான்ஸ்டியூஷன் நீதிபதியை சுத்தி கட்டி காப்பாற்றி ஒரு கேசில் மாதிரி காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதுக்குள்ள எவனும் உள்ள அவ்வளவு சீக்கிரம் போயிட முடியாது.
இப்போ ரீசெண்டாக நமக்கெல்லாம் தெரியும்ல, கட்டுக்கட்டா ஒரு பணம் டெல்லி ஹைகோர்ட்டோட நீதிபதி ஒருத்தர், வர்மான்னு நினைக்கிற அவர் பேர், அவர் வீட்டில் அந்த பணம் பயங்கரமாக எரிஞ்சது. அதை பற்றி எந்த விதமான ஒரு நியூஸ், பணம் எரிஞ்சது மட்டும்தான் தெரியும். அந்த பணம் எப்படி வந்துச்சு, அதுக்கப்புறம் அதுக்கு என்ன விசாரணை நடந்துச்சு, என்ன வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, ஒன்றும் தெரியாது. இப்போ அந்த நீதிபதி மேல இம்பீச்மெண்ட் அந்த மோஷனை வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ண போறாங்க. அதுக்கு குடியரசுத் தலைவர் அமுச்சு வச்சார். நம்ம திரௌபதி முர்மு இருக்கால, அவங்க வந்து அமுச்சு வச்சுட்டாங்க. அது எப்படி ஆச்சுன்னா, முதல்ல இந்த மாதிரி ஏதாச்சும் ஆச்சு அப்படின்னா ரொம்ப இதுவா கேட்பாங்க, பணிவாவே கேட்பாங்க. ஐயா உங்க மேல இந்த மாதிரி ஒரு கேஸ் இருக்கு, தயவு செய்து நீங்க ராஜினாமா பண்ணிடுங்க, உங்களுக்கு நல்லதுன்ட்டு. இது ஜென்ரலாக நடக்க இந்த மாதிரி நீதிபதிகள் மேல ரேரஸ்ட் ரேரஸ்ட் சில கேஸ் எல்லாம் இருக்கு. நம்ம சென்னை ஹைகோர்ட்ல நைன்டீன் நைன்டி ஒன்னு நினைக்கிறேன், அங்கே அப்போ வந்து ஐயா கே வீரமணின்னு ஒருத்தர் இருந்தார். அவரோட பேர்ல அவர் பேர்ல வந்து பயங்கரமா ஊழல் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாலும் அது எப்படி போச்சுன்னா, உடனே எல்லாம் விசாரிச்சிட முடியாது. அவங்கள்ட்ட போயிட்டு வாங்க ஸ்டேஷனுக்கு வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் என்கொயரி பண்ண அப்படிலாம் கூப்பிடலாம் முடியாது. அங்கேயாவது உச்சநீதிமன்றத்தில் ஒரு உள் அங்கே உள்ள வந்து ஒரு குழு அமைப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு குழு ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த குழுவை அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க விசாரிப்பாங்க. அவங்க விசாரிச்சு அது உண்மையா பொய்யான்னு வந்து ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம், ஒருவேளை அது வந்து பொய் ஃப்ராடு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை அப்படியே விட்டுருவாங்க, இவர் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாதுன்ட்டு. ஒருவேளை உண்மைன்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சு வைப்பாங்க. அம்மா அம்மா இந்த மாதிரி எல்லாம் வந்து இவர் மேல இருக்கிறது உண்மைதான், நீங்க இனிமே என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கங்கன்ட்டு. உடனே அவங்களும் வந்து இவரை உடனே ராஜினாமாலாம் பண்ணிட முடியாது, அதாவது வேலையை விட்டெல்லாம் தூக்க முடியாது, உன்னை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன், முடியவே முடியாது. அவங்க பார்லிமெண்ட்டுக்கு ஒரு இது அனுப்பணும், அந்த இம்பீச்மெண்ட் மோஷன் பண்ணுங்க. அந்த இம்பீச்மெண்ட் மோஷனும் உடனே ஒப்புதலுக்கு வராது. அதுல கீழே இருக்கிற ஒரு நூறு பேர் கையெழுத்து போடணும், மேலே இருக்கிற ஒரு ஐம்பது பேர் கையெழுத்து போடணும். அப்படி அந்த நூறு ஐம்பது கையெழுத்து போட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் அவங்க ஒரு குழு ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த குழுல வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி, ஒரு ஹைகோர்ட் நீதிபதி, ஒரு லா ஸ்பெஷலிஸ்ட்டு, இவங்கெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள உட்கார்ந்து அது என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இவங்க ஒரு ஒப்புதல் கொடுக்கணும். ஏற்கனவே உள்ளுக்குள்ள கோர்ட்டுக்குள்ள ஒரு குழு அமைச்சு அந்த குழு விசாரிச்சு தான் பார்லிமெண்ட்டுக்கே போகுது. அந்த பார்லிமெண்ட் மறுபடியும் ஒரு குழு அமைச்சு மறுபடியும் அங்கே வந்து குடியரசுத் தலைவருக்கு போவோம். அதுக்கப்புறம் தான் அவங்கள தூக்கலாமா வேண்டாமா. ஒருவேளை பார்லிமெண்ட்ல உள்ள குழு இல்லை அப்படின்னு விசாரணையே கிடையாது.
அவ்வளவு செக்யூர்டா நீதிபதிகள் எல்லா இடத்துலையும் அப்படித்தான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் அந்த ஒரு இப்போ இப்போ நடக்கிற சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்லிமெண்ட்டுக்கும் இடையில இந்த பஞ்சாயத்து இவ்வளவு விகரசா இவ்வளவு ஸ்ட்ராங்கா ஃபோர்ஸா நடக்குதுன்னா அதுக்கு ஒரே காரணம், அவ்வளவு ஈஸியா அவங்கள ஒண்ணுமே பண்ணிட முடியாது, அவ்வளவு ஈஸியா பண்ணிட முடியாது. ஸோ இதெல்லாம் இருந்து பண்ணதுதான் இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. இப்போ இப்போ இந்த ஐயா வர்மா கேஸ் இருக்கு இல்லையா, அந்த வர்மா கேஸு அங்கே போயிட்டு அங்கே அவங்க ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே மறு இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இருக்குல்ல, அது வர்றப்போ எல்லார்கிட்டையும் வந்து ஒப்பீனியன் கேட்பாங்க. இந்த இவர் மேலே நம்ம நடவடிக்கை எடுக்கலாமா, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஒப்பீனியன் போல் மாதிரி போகும். அது முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஐயா வர்மாவை ஒரு ஆர்டினரி மேனா, ஒரு சாதாரண இந்திய குடிமகனா விசாரிப்பாங்க. அப்பையும் வந்து நம்மளை விசாரிக்கிற போல விசாரிக்க முடியாது. அங்கேயும் தனி கவனிப்புகள்ல இரு கண்டிப்பா இருக்கும். அவர் ஒரு நீதிபதி, அதுவும் டெல்லியோட உயர்மன்ற நீதிபதி. அங்கே அவர் கேட்குறப்ப அவர் ராஜினாமா பண்ண முடியாதுன்ட்டாரு. அதுக்கப்புறம் அலகாபாத் கோர்ட்டு மாட்டினாங்க. மாற்றினதுக்கப்புறம் இங்கே அந்த நீதிபதிகள் மூணு நீதிபதி கொண்ட அமர்வு அவரை விசாரிச்சாங்க. அந்த அறிக்கையை தான் இப்போ அங்கே அனுப்பிச்சிருக்காங்க. அதன் அந்த அறிக்கையின் பேர்ல தான் அங்கே குடியரசுத் தலைவர் வந்து இங்கே வந்து அதை ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்கன்னு வைங்களேன் பாராளுமன்றத்துக்கு. ஆனால் ஒரு நீதிபதிக்கு உண்மையில ரொம்ப கஷ்டம். என்னென்ன ஃபியூச்சர்ஸ் பெனிஃபிட், அது எந்த அளவுக்கு அவங்க கொஞ்சம் கூட வந்து மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஒவ்வொரு நீதிபதிக்கு சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ரெண்டரை லட்சம் ரூபாய். இந்த வெறும் சம்பளம் மட்டும் இல்லை, போக்கு வரத்து, வீடு வாசல், வேலை செய்கிற ஆள், அனௌன்ஸு எவ்வளவோ இருக்கு. இது எல்லாம் எதுக்காக வந்து அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா, அவங்க எந்த இடத்துலையும் எதுக்காகவும் அவங்க வந்து சார்ந்துடக்கூடாது, அவங்க வந்து அந்த சபலப்பற்றக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் எவ்வளவோ விஷயங்கள், காரு, காருக்கு டிரைவரு, காருக்கு பெட்ரோலு, வீடு, வீட்டுக்கு வேலையாள், வேலையாளுக்கு சம்பளம், ஒருவேளை இருக்கிற வீடு பிடிக்கலன்னா வேற எந்த வீடு போனாலும் அந்த வீட்டுக்கான வாடகை, எவ்வா நீ அதெல்லாம் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கு நீதிபதிகளை பொத்தி பாதுகாத்து வச்சிருக்கு நம்ம அரசியல் அமைப்பு. இப்ப அந்த கேஸு முடிஞ்சிருச்சு. ஐயா இந்த கேஸுக்கு வருவார் ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா. ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயா ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு இப்போ கொடுத்ததுல, அப்போ மதுரையில வந்து ஐயா நீதிபதியா இருந்தப்ப மதுரையில ஐயா கிட்ட வந்து ஒரு கேஸ் ஒன்று வருது, எச்சலை கேஸ். அந்த எச்சலை கேஸ்ல உச்ச நீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினாலுன்னு நினைக்கிறேன் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. இங்க கர்நாடகால இந்த மாதிரி உருள்றது அவமானம், அசிங்கம், மனித குலத்துக்கு எதிரானது இது தப்பு, இந்த மாதிரி யாரும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பை கொடுத்தாச்சு. இப்ப அதே மாதிரி ஒரு கேஸு கரூர் பக்கத்துல ஒரு அக்ரஹாரத்துல உருண்டு கிடந்தாங்க. அந்த கேஸு இங்க மதுரை கோர்ட்ல ஐயா பெஞ்சு கிட்ட வந்தது. ஐயா என்ன சொன்னாரு, இதையெல்லாம் யாருப்பா தப்புன்னு சொல்றா, இதை தப்புன்னு சொல்றதுக்கு முதல்ல எப்படி மனசு வருது? அது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட உரிமை, அது அவனோட ஆன்மீக அந்த இதை வந்து அவனுக்கு ஆன்மீகத்துக்கு இடையில உள்ளது நீங்க அறுத்து விட பாக்குறீங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இது தப்பு இல்லை, தாராளமா எச்சலையில உருளலாம், எவ்வளவு வேணாலும் உருளலாம், முடிஞ்சா குப்பை தொட்டியில, இதை நான் சொல்றேன், குப்பை தொட்டியில இருக்க எச்சலையை கூட எடுத்து போட்டு ரோட்ல கூட உருளுங்க அப்படின்ற அளவுக்கு ஃபுல் பர்மிஷனை ஐயா ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்தார். இதுக்காகத்தான் கொளத்தூர் மணி என்ன இருக்கார்ல, அவங்க ஒரு கேஸை போட்டிருக்காங்க. ஐயா இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காரு. இது அதான் ஒரு ஒரு தனி மனித சுதந்திரம் வேற, தனி மத சுதந்திரம் வேற, இந்த ரெண்டுக்கும் இடையில யாரும் எதுவும் வரப்போறது இல்லை. ஆனா இவர் கொடுத்திருக்க அந்த தீர்ப்பு ஒரு சார்பா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு சார்பானா எப்படி, ஒரு அரசியல் கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கட்டமைப்பு மீறின ஒரு விஷயமா இருக்கு. ஒரு தனி மனுஷனுடைய அவனை தரம் தாழ்ந்து கொண்டு போற அளவுக்கு இருக்கு, மூட நம்பிக்கையில வளர்க்குற அளவுக்கு இருக்கு. அரசியலமைப்பு எந்த அளவுக்கு ஒரு தனி மனித சுதந்திரத்தையும் ஒரு தனி மத சுதந்திரத்தையும் காப்பாத்துதோ அதே அளவுக்கு ஒரு மனுஷன் அறிவியல் ரீதியா இருக்கணுன்றதையும் கட்டாயப்பட்டு. ஆனா இவர் ரெண்டுக்குமே பொருந்தாத அளவுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காப்புல. அது மட்டும் இல்லாம அந்த கேஸ்ல எதிராளிகளோட வாதம் என்னன்னு கூட இவர் கேட்கல, அவங்கள பேசவும் அனுமதிக்கல. அவங்க சைட்ல அவங்க தரப்பு நியாயம் என்னன்றதை சொல்லணும்ல, சொன்னா தானே சரி இவங்க சொல்றது சரியா இருக்கு. எப்பயுமே ஒன் சைடு மட்டும் கேட்டோம்னு வைங்களேன், அந்த ஒன் சைடு மட்டுமே முழுக்க முழுக்க நியாயம் இருக்க மாதிரியே நமக்கு தோணும். இன்னொரு சைடு கேட்கணும் இல்லையா? அவன் ஒருவேளை ஊமையா இருந்தா எழுதி கூட கொடுக்க சொல்லியிருக்கலாமே, அவன் தரப்பு கருத்தை சொல்லலை. அந்த கேஸ்ல மட்டுமா பண்ணாரு, இந்த கேஸ்லயுமே அதைத்தான் செஞ்சாரு. வில்சன் அண்ணன் எவ்வளவு போராடினாப்புல, ஐயா ஒரு நாள் டைம் கொடுங்க, என் தரப்பு வாதத்தை நான் கொண்டாந்து வைக்கிறேன், முழுசா உங்களை கன்வின்ஸ் பண்ற மாதிரி ஒரு வாதம் நான் பண்ணுவேன் அப்படின்னதுக்கு முடியாது, முடிஞ்சா இப்பயே வா, இன்னைக்கே எல்லாத்தையும் செய்ய, இப்பயே பண்ண, கொஞ்சம் கூட டைமே கொடுக்காம பண்ணார் இல்லையா? இதெல்லாம் வந்து இருக்கு. அதாவது என்னன்னா அந்த மிஸ்பிஹேவியர், அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த கேப்பபிலிட்டி இல்லாமல் இருக்குது. இந்த கேட்டகரிக்குள்ள உள்ள வரலாம், இதோட சேர்த்து இந்த ஃபைலையும் மூவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க.
வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஐயாவை எதுவும் இவங்க சாச்சிட முடியுமான்றதும் தெரியல. அவரு இந்த இடத்துல வேணா ஏதோ ஒரு அதான் வெளியில அதெல்லாம் வந்து பேசவே கூடாது, உள்நோக்கமே சொல்லவே கூடாதுன்னு வைங்கள. அவர் சொல்லிட்டாப்புல பண்ணிட்டா. ஆனா இதை வந்து கோர்ட்டு ஏத்துக்குமா, இப்படிலாம் பண்ணது சரி. ஆனா எப்பயுமே உச்ச நீதி உயர் நீதிமன்றத்தை வேணா உச்ச நீதிமன்றம் பைபாஸ் பண்ணலாம். ஆனா ஐயாவோட எப்பயுமே ஒரு பாலிசி என்னன்னா, உச்ச நீதிமன்றத்தை பைபாஸ் பண்றதுதான் உயர் நீதிமன்றன்ற மாதிரி அதுக்கு ஏத்தாப்புல அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த கருத்துக்கு முரணாவே வந்து எப்பயுமே ஐயா வந்து பேசுவாப்புல. நீங்களா அந்த அளவுக்கு ஐயா வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரெய்னின்னு சொல்லலாம். அதாவது பயங்கர மூலக்காரன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம். பட் ஆனால் இந்த ஆக்ஷன் அங்கே எடுபடுமா, இவங்க சொல்ற வாதம் அங்கே ஒர்க் அவுட் ஆகுமா, இந்த நியாயம் அவங்களுக்கு வந்து சரியா படுமா, இவங்க சொல்ற நியாயம் சரியா படுமா அப்படின்றதெல்லாம் அங்கே போகும்போது தான் தெரியும். பார்ப்போம். முதல்ல இந்த கேஸை எடுத்துக்கிறாளான்னு பார்ப்போம். ஐயாவோட பேரை கேட்டாலே உச்ச நீதிமன்றம் எல்லாம் யோசிக்குமா யோசிப்பாங்கல்ல. ஏன்னா அவரோட ஹிஸ்டரி எல்லாம் அவங்களுக்கு தெரியும் தானே. ஐயா எவ்வளோ தூரம் பல வழக்குகள், பல தீர்ப்புகள் திறம்பட நிறைய பண்ணியிருக்காப்புல. அதனால இதையெல்லாம் வந்து யோசிப்பாங்க. பார்ப்போம் யோசிச்சு. ஆனால் சொல்ல முடியாது, திடீர்னு அவங்க அவங்களுக்கும் வந்து ஒரு சின்னது இருக்குல்ல, எப்போ பார்த்தாலும் உச்ச நீதிமன்றத்தை பிரேக் பண்ணுறதே உங்களுக்கு வேலையாக போச்சு. இனிமே இந்த தடவை இப்படிலாம் நடக்க. இதே மாதிரி ஒரு கேஸ் ஒன்று இருக்குது சார். இங்கே நம்ம ஐயா பர்திவாலா இருக்கார்ல, இங்கே ஆளுநரோட கேஸு, அந்த கேஸு அவரே குஜராத்தில் உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருக்கிறப்ப அவரோட தீர்ப்பில் ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு, இந்த இந்த நாட்டை கெடுகிறது ரிசர்வேஷனும் இந்த லஞ்சமும் தான். இதுக்கு பயங்கர எதிர்ப்பு கிளம்பிச்சு வாலண்டியராக வந்து அந்த இம்பீச்மெண்ட்டுக்கு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் குஜராத் கவர்மெண்ட் அவர்கிட்ட போயிட்டு கோரிக்கை வச்சிருக்கு, ஐயா தயவு செய்து இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் அவர் அதை சேஞ்ச் பண்ணாரு. அதுக்கு அங்கேருந்து குஜராத்லேருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துதான் அவர் அங்கே அந்த இதுலேருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் எப்படியெல்லாம் இவங்க இருக்காங்க அப்படின்றத வெளியிலேருந்து பார்க்கும்போது அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த ஆளுநர் விஷயத்துல அவ்வளவு பெரிய ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாப்புல. இது எல்லாமே நடந்திருக்கு. அதே மாதிரி ஜி ஆர் சுவாமிநாதன் ஐயாவும் ஏதாச்சும் ஒரு காரணங்கள் எடுத்து சொல்லலாம். ஒரு வேளை போனா அவங்க அதை எடுத்துக்கிட்டா அதுக்கப்புறம் அவங்க விளக்கம் கேட்டா இதெல்லாம் சொல்லலாம். என்ன நடக்குது அப்படின்றது அவங்களோட முடிவுல தான் தெரியும். அவ்வளோ சீக்கிரம் இம்பீச்மெண்ட் எல்லாம் இங்கே இந்த விஷயத்துக்காக கொண்டு வந்துட முடியாது. ஏன்னா அங்கே கொண்டு வர்ற அளவுக்கு அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் இல்லை. அங்கே பார்லிமெண்ட்டுக்கு போனால் பூரா அவங்களா தான் இருக்கிறாங்க. அதனால அவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க. பட் இருந்தாலும் எதையும் சொல்றதுக்கு இல்லை, என்ன நடக்குதுன்னு நடக்கும்போது தான் தெரியும். பார்ப்போம். நன்றி.